அரியலூர் உட்பட 15 மாவட்டங்களில் 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்ட சுற்றுச்சூழல் ஆர்வலரான மரம் கருப்பையா தனது 90 வயதில் சாப்பாட்டுக்கே வழியில்லாமல் படுத்த படுக்கையாக உள்ளார். அவருக்கு வழங்கப்பட்டு வந்த முதியோர் உதவித்தொகையை மீண்டும் வழங்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அரியலூர் மாவட்டம் திருமானூர் அடுத்த கல்லூர் என்ற சிறு கிராமத்தைச் சேர்ந்தவர் கருப்பையா. தற்போது 90 வயதாகும் மரம் கருப்பையா கடந்த 40 ஆண்டுகளாக அரியலூர், திருச்சி, பெரம்பலூர் உள்ளிட்ட 15 மாவட்டங்களில் நடந்தே சென்று மரம் நடுவதை தனது வாழ்நாள் பணியாக செய்து வந்துள்ளார். அதிகாலையில் வீட்டிலிருந்து 10 மரக்கன்றுகளுடன் புறப்படும் கருப்பையா சாலை ஓரத்தில் மரம் நட்டு தண்ணீர் ஊற்றி வருவார். கடந்த 40 வருடங்களாக அவர் 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டுள்ளார். இவரது சேவையை பாராட்டி இயற்கை காதலர், மரம் கருப்பையா போன்ற பல்வேறு பட்டங்கள் வழங்கப்பட்டுள்ளன. தன் வாழ்நாள் முழுவதும் மரங்களை வளர்க்க அர்ப்பணித்துக் கொண்ட மரம் கருப்பையா தற்போது முதுமை காரணமாக வீட்டில் முடங்கி கிடக்கிறார். வருமானமும் இல்லாமல் வறுமையில் வாடி வருகிறார். மரம் கருப்பையாவுக்கு 5 மகள்கள், ஒரு மகன் இருந்தும் அவர்கள் கண்டு கொள்ளாததால் 90 வயதிலும் தனிமையில் வசித்து வருகிறார் மரம் கருப்பையா. தற்போது மரம் கருப்பையாவுக்கு 90 வயதாகிவிட்டது. வீட்டில் படுத்த படுக்கையாக கிடக்கிறார். வயதான தள்ளாத வயதிலும் துணை யாரும் இல்லாமல் தனிமையில் வசித்து வருகிறார். அவருக்கு வழங்கப்பட்டு வந்த முதியோர் உதவித்தொகை தற்போது நிறுத்தப்பட்டுள்ளதால் வறுமையில் தவிப்பதாக சொல்கிறார்கள். அவரது நிலை அறிந்து விவசாயிகள் அத்தியாவசிய தேவைகளான அரிசி, பருப்பு ஆகியவற்றை கொடுத்தாலும் அவற்றை வாங்காமல் திருப்பி அனுப்பி மரக்கன்றுகளை நடுங்கள் என்று மட்டும் அறிவுரை வழங்கி வருகிறார். நிறுத்தப்பட்ட முதியோர் உதவித்தொகையை மீண்டும் வழங்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.